ஹை ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டை சுற்றி நிற்கக்கூடிய ஒரு சில மூலிகை செடிகளை பார்க்கலாம். இது திப்பிலி, காய்ச்சலுக்கு கஷாயம் போட்டு குடித்தா ரொம்ப நல்லது. இது வந்து காந்தாரி மிளகாய், கொழுப்பு கொலஸ்ட்ராலை நீக்கக்கூடியது. இது நாகமல்லி, விஷம் பூச்சிகள், அதாவது பாம்பு போன்ற விஷப்பூச்சிகள் கடித்தா இந்த இலை பூ இதை வந்து சேர்த்து அரைச்சி அந்த இடத்துல கட்டி வச்சுட்டேன்னா அதில் உள்ள விஷம் முறிஞ்சிடும். அப்புறம் இது வந்து நிலவேம்பு, கொரோனா நேரத்தில் வந்து நிலவேம்பு கஷாயம் குடிக்க சொன்னாங்க. அதே மாதிரி காய்ச்சலுக்கு இந்த கஷாயம் ரொம்ப நல்லது. இது முறியும் பச்சலை, அதாவது நம்ம கீழே விழுந்து காலில் வந்து முறிவு ஏற்பட்டுனா இது ரொம்ப நல்லது. இது வந்து மணத்தக்காளி, குடற்புண், வாய்ப்புண், வாய் துர்நாற்றம் இதெல்லாம் நீக்கக்கூடியது. இது வந்துட்டு புஷ்பம், உடம்பில் உள்ள எல்லா நோய்களையும் தீர்க்கக்கூடியது.
சங்கு.
இதை டீ போட்டு குடிக்கலாம். அப்புறம் இது ஆடாதோட எலும்பு சம்பந்தமான அனைத்து நோய்களுக்கு இது மருந்தாக பயன்படுகிறது. இது தண்ணி எடுத்து ஒத்தடம் கொடுக்கலாம். அடுத்து இஞ்சி, காய்ச்சல், வயிற்று வலி போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.